இந்த கதையின் நீதி என்ன? நீங்களே கூறுங்கள். ரமேஷ் என்பவருக்கு புதிதாக திருமணமாகிறது. தனது மனைவியோடு வெளியூரில் இருக்கும் தனது உறவினரின் வீட்டிற்கு செல்கிறார். தனது புது மனைவி கணவரிடம், நாம் வெறும் கையோடு செல்வது நியாயமல்ல, ஏதாவது பழங்கள் வாங்கிச் செல்லலாமே என்கிறாள். அதனால் ஒரு பழக்கடையில் சென்று பழங்கள் அதிகம் வாங்கி இருவரும் செல்கிறார்கள். சென்றவுடன் புது தம்பதிகள் என்பதால் நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. பழப்பையை அந்த வீட்டின் மேஜை மேல் வைத்துவிட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். சில நிமிடங்களில் அந்த வீட்டுக்காரர் பழங்களை ஆராயத் தொடங்கினார். அடடா, ஆப்பிள் ரொம்ப மோசமாக இருக்கிறதே, எங்கே வாங்கினீங்க என்று கேட்டார். 2 தெரு தள்ளி இருக்கும் கடையில் என்று ரமேஷ் கூறினார். ரமேஷின் மனைவி கடையின் இருப்பிடம் எங்கு உள்ளது என்பதை கூறினாள். உடனே வீட்டின் தலைவர் அந்த பழங்களை எடுத்துக்கொண்டார். வாருங்கள், அந்த கடைக்கு செல்வோம் என்றார். ரமேஷையும் அழைத்து கொண்டு அந்த கடைக்கு புறப்பட்டார். விடுங்கள், வேண்டாம் என எவ்வளவு தூரம் அந்த வீட்டின் தலைவி சொல்லியும் அவர் கேட்கிற மாதிரி இல்லை. ராமுவுக்கு எதுவும் சொல்ல முடியவும் இல்லை. என்றாலும் வேறு வழி இல்லாமல் செல்ல வேண்டியதாயிற்று. கடைக்கு சென்றார்கள் இருவரும். என்னப்பா, இப்படித்தான் மோசமான பழங்களை கொடுத்து அனுப்புவீரா என கடைக்காரரிடம் அந்த வீட்டுக்காரர் கேட்டார். இருவருக்கும் பேச்சு முற்றியது, பெரும் தர்க்கமானது. ரமேஷுக்கோ மிகவும் தர்ம சங்கடம். சரி விடுங்கள் என்று எவ்வளவு சொல்லியும் இவர் கேட்பதாக இல்லை. கடைக்காரர் கூறினார், இந்த பழங்கள் கிலோ 100, 130, 200 என்று 3 வகை ஆப்பிள்களை காட்டினேன். அவர்கள் கிலோ 130 பழங்களை எடுத்து கேட்டார்கள். நானும் அதைத்தான் எடுத்து கொடுத்தேன். இன்னும் நல்ல பழம் வேண்டுமானால் கிலோ 200 விலை உள்ள பழம் இருக்கு, வாங்கிக்கங்க என்று கூறினார். ரமேஷுக்கோ மிகவும் அவமானமாக போய்விட்டது. அந்த உறவினர் ஒரு வழியாக திட்டிக்கொண்டே திரும்பினார். இந்த சம்பவம் ஒருவர் வாழ்வில் மறக்க முடியாததாக இருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் யார் வாழ்விலாவது நடந்திருக்குமா என்று தெரியவில்லை. வீட்டிற்கு வரும் விருந்தினர்களிடம் அந்த உறவுக்காரர் நடந்து கொண்டது நியாயமா? வருபவர்களெல்லாம் மிக உயர்ந்த விலை கொடுத்து வாங்கி கொண்டு வர முடியுமா? அவரது செயல் நியாயம்தானா என்று உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். விருந்தினர் செய்தது நியாயமா? அந்த வீட்டுக்காரர் செய்தது நியாயமா? உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.